நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய jeevaamirtham வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த மண்ணில் மனிதராகப் பிறந்து மானுட வாழ்வில் இன்ப துன்ப சூழ்நிலைகளில் வளர்ந்து மனிதாபிமானத்தோடு மனிதம் என்னும் பண்போடு போராட்டமான வாழ்க்கை சூழலில் எதிர்நீச்சலிட்டு கடக்க முடியாத பிறவி பெருங்கடலை கடக்கின்ற படகாகி இகவுலகை துறந்து அகவுலகை பற்றி வெற்றி பெற்று கரை சேர்ந்தவர்கள் சிலர் மட்டுமே. இங்கு உடல் தோற்றத்தினால் மட்டும் மனிதர்கள் மனிதர்களாக இருப்பது யாருக்கும் பயனற்றது. அதாவது இலவ மரத்தில் காய்க்கும் காய்கள் மாங்காயைப் போல தோற்றமளித்து அதன்பின் காலம் கனிந்து வெடித்து பஞ்சாய் பறந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் பலர் அருள் ஞானம் கிடைத்தும் அதனில் முழுமை அடையாமல் பற்பல கருமங்களை சுமந்து இலவு காத்த கிளி போல ஞான வாழ்வில் ஏமாற்றமடைந்து தோற்றுப்போகிறார்கள். நீர்க்குமிழிகளைப் போல மனித வாழ்வு ஒரு கணத்தில் குமிழ்விட்டு மறைந்து விடுகிறது. பிறவியின் மதிப்பை புரிந்து கொண்டு வாழ்வை ஞானப்பாதையில் இலக்கை அடையும் லட்சியத்துடன் பயணப்பட வேண்டும். காலதேவன் கையில் கட்டுண்ட நாம் வாழ்நாளை வீணடித்து விடக்கூடாது. காலமும் வாழ்நாளும் நம்மோடு இருக்கும் போதே நமக்குள்ளே உறைபவனான கடவுளை அறிவதற்கு முயல வேண்டும்.
அவனை அறிவதற்கான முயற்சியில் என்றும் துவண்டு விடாமல் நம்முள் இருக்கும் தீய குணத்தையும் மிருக குணத்தையும் அகற்றி நற்பண்புகளை படிக்கற்களாக்கி தெய்வீகத்தை அடைய வேண்டும். மேகங்களைப் போல மனித வாழ்க்கையும் ஒவ்வொரு கணமும் குழந்தை பருவம் முதல் இளமை முதுமை ஆகியவற்றோடு உருவங்கள் மாறிக்கொண்டே இருந்து குழந்தை பருவத்தில் இரு கரங்களையும் கால்களாக்கி நான்கு கால்களுடன் தவழ்ந்து இளமையில் இரண்டு கால்களோடும் முதுமையில் ஊன்றுகோலை பற்றி மூன்று கால்களுடனும் வாழும் வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து மனிதன் கடவுளுக்கு நெருக்கமானவனாக அவரது அன்புக்குரியவனாக ஆவதற்கு முயல வேண்டும். மண்ணில் மனிதனாக பிறந்து கடவுளை அடையும் பாதையில் பயணித்து பின்னர் அவரே கடவுளாக மாறி தெய்வ நிலைக்கு உயர்ந்தவரோடு தொடர்பிலிருந்து அவரையே ஏணிப்படிகளாக்கிக் கொண்டு இறைவனின் அருகாமையை பெற்று உயர வேண்டும். அவ்வாறு உயர்ந்த சித்தர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது முன் ஜென்மத்தின் தொடர்பு இருந்தால் மட்டுமே நடக்கும். அத்தகு தெய்வீக தொடர்பினை குறித்து விளக்கும் சித்தர்களின் அடியவர் அனுபவங்கள் நம்மை வியப்பின் எல்லைக்கே கொண்டு செல்லும். எல்லோரும் இறைவனை தரிசிக்க புறத்தில் பூசை புனஸ்காரங்கள் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னுள்ளே இருக்கும் இறைவன் எல்லா உயிர்களிடமும் இருப்பதை உணர்வதில்லை. அப்படி தன்னுள் இருக்கும் இறைவனை உணர்ந்தவர்களே மகான்களாக மாறுகிறார்கள். அருள் பொருள் இரண்டும் நம்மிடமே உள்ளது. புறத்தில் பொருள் வேண்டி பயணிப்போர் பிங்கலையில் சுவாசித்து பொருளைப் பற்றி வாழ்வை இழக்கிறார்கள். இடகலையில் தன் சுவாசத்தை வைத்து பயணிப்பவர்கள் இறைநிலையைப் பற்றி அருள்வாழ்வை அடைகிறார்கள். ஆக சிவத்தை தேடுவதை விட்டு நாமே சிவமாவதுதான் வாழ்வின் இலக்கு என்று பயணிக்க வேண்டும். இங்கு பலரும் அருள் வேண்டும் என்று பயணிப்பதில்லை. அப்படி அருள் வேண்டும் மனிதரும் கூட எது உண்மை பொய் என்று அறியாமல் பிறர் கூறுவதை நம்பியே பயணித்து வாழ்வை வீணாக்கி விடுகின்றார்கள். ஆக இங்குள்ள பொருளற்ற வாழ்வை துறந்து பிறர் துயரை துடைக்கின்ற தூய ஆன்மாவாக நாம் மாறினால் இறைவன் நம்முள்ளே விழித்து விடுகின்றான் என்பதுதான் உண்மை. அத்தகைய அன்பர்களுக்கு வேண்டியவற்றை கேட்காமலே இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறான்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
மனித வாழ்வில் சேர்த்து வைக்க வேண்டியது இரண்டு சொத்துக்கள் மட்டும்தான். அது இறை அருளும் இறை உறவும் மட்டுமே. இதுவே அழிவற்றது, நிலையானது. அதுதான் உண்மையான சீவ சொத்து என்றுணர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். இந்த மாய உலகத்தில் நாம் காணக்கூடிய பொய்யான பொருள்களும் உறவுகளும் நிலையற்றது. அது அழியக்கூடியது என்பதை உணர்ந்து கடமைகளை செய்து கொண்டே பேதமின்றி பிறநலன் பேணுகின்ற நல்லறத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் இறைவனிடம் நாம் அருள் வேண்டி கையேந்தி நிற்க வேண்டியதில்லை. நாம் வேண்டும் முன்பே தன்னாலே இந்த பேரண்டமான இறைவனின் அருள்கடாட்சமும் நமக்கு தேவையானதும் நம்மை தேடி வந்து சேரும். இறைவனிடம் பொருள் வேண்டி கையேந்தி நின்று மூட பக்தி செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் இன்று தவறான வழியில் பொருளை பெருக்கி இறைவனை நினைத்து ஆடம்பர பூசைகள் செய்து பாபத்தை கழித்துக் கொள்ள பற்பல பரிகாரங்கள் செய்கின்றார்கள். அவை யாவுமே பயனற்றது. ஆக அருள்வாழ்வு மட்டும்தான் என்றுமே நம்முடன் நிலைக்கும். மனிதர்கள் பெரும்பாலும் நரியின் குணத்தோடுதான் இருக்கின்றார்கள். ஆனால் காண்பதற்கு ஆட்டின் முகம் போன்று வைத்திருப்பார்கள். ஏதாவது வழியில் பொருளை ஈட்டியவுடன் தான் நரியின் சுயநலம், ஆணவம் எல்லாம் தெரியும். அப்போது நான் என்னும் அகந்தை வெளிப்படும். காசும் தூசும் வந்தவுடன் கண்ணை மறைத்துவிடும் என்பார்கள் அல்லவா? அப்படி மாறிவிடுவதுதான் மனித வாழ்க்கையாக இருக்கிறது. ஆக நம்மிடம் எத்தனை பெரிய காசு இருந்தாலும் சரி, அதனை தூசாகவே நினைத்து இங்கு நம்மால் செய்ய முடிந்த நல்லவைகளை முன்னெடுத்து செய்துவிட வேண்டும். அப்படி நாம் இருக்கையில் ஆன்ம வாழ்வினை நாம் விரும்ப வேண்டியதில்லை. தன்னாலே வாழ்வு அருளாகிப் போகும். ஆக எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் நல்ல அருள் சார்ந்த நல்லோரை சார்ந்து பயணிக்கும் போது ஒரு நாள் அருளும் பொருளும் நமக்கு தன்னாலே கிடைக்கப் பெறும். அதே பணத்தை வைத்து பிறரை மதித்து அவர்களை நம்பி பயணித்தால் வாழ்வே இருளாகிப் போகும். வானவில் பார்ப்பதற்கு அழகாகத் தெரிந்தாலும் சிறிது நேரம் மட்டுமே நிலைக்கும். அதன் பின்பு அது மறைந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் தன்னை உணர்ந்த மெய்ஞானியர்கள் இந்த மாய வாழ்வின் பயணத்தில் வானவில் போல் கருமக்கணக்கிற்காக சில காலம் இருந்தும் இல்லாமல் போன்று இருப்பார்கள். அத்தகைய ஞானியர்களே நம்முடைய வழிகாட்டிகளாவர். அந்த அருளாளர்கள் எவ்வாறு தங்கள் வாழ்வில் எளிமையும் பொறுமையும் தவமும் அன்பும் அருளும் கருணையும் கொண்டு ஆடம்பரமின்றி அமைதியுடன் பயணித்து தங்களின் ஞான சுரூபமான வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ, அவ்வழியில் நாமும் நல்ல அறத்துடன் நேர்மையுடன் பயணிக்கும்போது எல்லையில்லா பேரருளை எளிதில் பெற்றுவிடலாம்.
நம் முன்னோர்களான சித்தர்கள் நமக்காக எல்லாவற்றையும் போதித்தே வைத்துள்ளனர். அதனின் மெய்த்தன்மையை உணராமல், எதையும் அறிந்து கொள்ளாமல், மூடத்தனங்களை நம்பி மூடபக்தி செலுத்தி பிறரை விட அறிவில் உயர்ந்து விட்டதாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. எதையும் ஆராய்ந்து பேதத்தை களைந்து நல்லோர் காட்டிய வழியில் நின்றால் வாழ்வானது வளம் பெறும். அதை விடுத்து கட்டுக்கதைகளை நம்பி இவ்வுலகில் பயணித்து களைப்பு அடைந்தவுடன் இங்கு நாம் தான் மிகப்பெரிய முட்டாள்கள் என்று உணரும்போது வாழ்வு நம்மிடம் இருக்காது என்பதுதான் முழுமையிலும் உண்மை. ஆக நாம் வாழும்போதே பற்றின்றி பேதம் தவிர்த்து அறம் சார்ந்த வாழ்வை வாழ்வதுதான் சிறப்பான வாழ்வாகும். சித்தர்கள் போதித்த ஆழ்ந்த கருத்துக்களின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள நம்முடைய மண்ணில் வெளிநாட்டினர்கள் வந்து மிகப்பெரிய ஆய்வுக்கூடங்கள் அமைத்து ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்களின் கண்டுபிடிப்புகளை தாங்கள் கண்டறிந்து சாதித்தது போன்று அதனை பேட்டன் செய்து தங்களை சாதனையாளர்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆக நம் முன்னோர்களான சித்தர்கள் அன்று போதித்த அனைத்தையும் நம்முடைய வாழ்வியல் பாடமாக ஏற்று அதனின் உண்மைத்தன்மையை உணர்ந்து பகுத்தறிவிலும் மெய் அறிவிலும் சிறந்து பற்பல யோகங்கள் பெற்று நம்முடைய மக்கள் யாவரும் போலி குருக்களுக்கும் பொய்யான சாத்திர குப்பைகளுக்கும் அடிமையாகாமல் நாமே குருவாக திருவாக வாழலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.